நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு பொதுவான ராசி பலன்களை நமது ராசிக்காக மட்டும்தான் பிரத்யேகமாக தொகுத்து வழங்கியிருக்கிறோம் இந்த வீடியோல. ஸோ இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் முழு பலன்களை பெற முடியும். மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் பெற்று அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் அதாவது புதன்கிழமை, இன்றைய தினம் நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் மாதத்துல சோபக்கிருத வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு பர்த்டே மற்றும் அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு I wish you many more happy returns of the day from today for our friends.
இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நீச்சம் பெற்று காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவானும் பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாருங்க. மதியம் ஒரு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு பிறகு பதினோராம் இடத்திற்கு சந்திர பகவானும் வந்து சேர்ந்து விடுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான ஒரு சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் அதிகமான நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு உங்க வீடு தேடி வரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மதியத்திற்கு பிறகு எடுத்த காரியங்கள் எல்லாத்துலயுமே நீங்க ஜெயிக்கக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே நீங்கள் மதியத்திற்கு பிறகு முக்கியமான சில விஷயங்களை நீங்க அதிகமாக ட்ரை பண்ணலாம். நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்காதீங்க. உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதுன்னா அப்படின்னா அதை ஆரம்ப நிலையிலேயே சரி செய்து உடம்பை வந்து சிறப்பாக கவனி கவனித்துக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்துல அலட்சியம் காட்டக்கூடாதுங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்க வீடு தேடி வரும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் மிகச்சிறந்த முன்னேற்றங்களை நீங்கள் அடைய முடியுங்க. ஸோ மிகச்சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ரொம்ப தீவிரமான உடல் சம்பந்தமான அச்சுறுத்தல்கள், அதாவது பய பயப்படுற மாதிரி உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அந்த பயம் எல்லாம் இப்ப நீங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. உடல் நலன்ல நல்ல ஒரு முன்னேற்றகரமான நல்ல சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்கிறது. ஆனா அந்த உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்காத வகையில நீங்க வந்து செயல்பாடுகளை அமைத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எல்லாம் இன்னைக்கு எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் வீட்லயே சமைச்சு சாப்பிடுறது இன்னைக்கு நல்லதுங்க. மற்றபடி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. குடும்பத்துல அமைதி பெறுவீங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய அமைதி காரணமாக நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்துள்ளது. புதிதாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அசையா சொத்துக்கள் சேர்க்கை குறித்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்வதற்கு நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கான சிறந்த ஒரு நல்ல சூழல் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படும். மங்கள நிகழ்ச்சிகள்ல சில நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொண்டு அதிகமான சந்தோஷத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் ரொம்ப சூப்பராக இருக்கிறது. வண்டி வாகனங்களை ஓட்டும் போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணுங்க.
நீங்க வண்டி வாகனங்களை கவனமாக தான் இயக்குவீங்க. ஆனா உங்களுக்கு எதிராக வரவங்க, ஆப்போசிட்ல வரவங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக வண்டி வாகனங்களை பயணங்களை நீங்க மேற்கொண்டீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்க வீட்டுல வந்து மங்கள நிகழ்ச்சிகள் கலந்து நடப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யலாங்க. நீங்களும் சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நன்மைகள் அதிகமாக நடக்கும். சுபகாரியங்கள் தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கைகூட்டுறதுனால சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சந்தோஷமாக நல்ல காரியங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. உங்க சிந்தனையின் போக்கில புதிய புதிய ஐடியாக்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சொசைட்டில சமுதாய பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க துறையில வந்து இன்டர்நெட் யூஸ் பண்றீங்க அப்படின்னா இணையம் சார்ந்த துறைகள் எது எது இருக்கோ எல்லாத்துலயுமே இன்னைக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, சாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையுங்க. அதனால நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற உங்களது காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா உங்க அன்புக்குரியவர் இன்றைய தினம் உங்களை வெறுக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அப்படி அவர் வெறுத்தாலும் நீங்கள் வந்து காதலை காட்ட வேண்டியது ரொம்ப அவசியம். மனசு கஷ்டமா தான் இருக்கும். அன்புக்குரியவர் உங்களை வெறுக்கும் போது மன கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஆனாலும் நீங்கள் உங்களது காதலரை வந்து காதலை குறையாமல் நீங்கள் காட்டி அவரை வந்து சந்தோஷப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. காதலை பாதுகாத்திட இன்றைய தினம் நீங்கள் காதலை கண்டிப்பாக அதிகமாக காட்டுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக அமைகிறதுனால அலுவலக பணிகளை நல்ல அந்தஸ்து கிடைக்குங்க. உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சொசைட்டிலும் உங்களுடைய பணிகள் சிறப்பாக இருக்கிறதுனால மதிப்பு கூடக்கூடிய அந்தஸ்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் மறைந்திருக்கக்கூடிய மறைமுகமான டேலண்ட் எல்லாத்தையும் நீங்க முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்னும் உங்க திறமைகள் வெளிப்படுறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் மகிழ்ச்சியில் பெறக்கூடிய வகையில நீங்கள் அதிகமான அமைதியான வாழ்க்கையை நீங்கள் பெறுவீங்க. அதனால சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சுபமங்கள யோகம் கோடி கைகூடி வந்திருக்கிறதுனால இப்போது விரைவிலேயே நீங்கள் வந்து ஏற்பாடு செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும்போது அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அச்சுறுத்தல்கள் எல்லாம் குறையுங்க. ஆனாலும் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரித்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில நிறைய மாற்றங்கள் நிறைந்த நாளாக அமைதுங்க. வெளிநாட்டுல வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு, அதாவது வெளிநாட்டுல சம்பந்தமான எக்ஸ்போர்ட் சம்பந்தமான வியாபாரம் எல்லாம் செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பண வரவுகள் பெறக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு ஒருத்தர் விடாம எல்லாத்தையும் கூப்பிட்டு நீங்க இன்றைய தினத்தை வந்து சந்தோஷமாக பெரிய பார்ட்டிக்கு நீங்க அரேஞ்ச் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக கூடுதல் சக்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள். திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையானவர் சில கடந்த கால உங்களது ரகசியங்களை இன்னைக்கு தெரிஞ்சுக்குவாரு. அதனால கொஞ்சம் மன வருத்தங்கள் அடையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் உட்கார்ந்து பேசி உங்க பிரச்சனைகளை தீர்ப்பு காண நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு அமைதியான ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கக்கூடிய வகையில் எந்த செயல்பாடுகளும் இன்னைக்கு செய்யக்கூடாது. மற்றபடி நல்ல வாய்ப்புகள் தேடி வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று மஞ்சள் நிறம், இன்னொன்று குங்குமப்பூ கலர். ஸோ ரெண்டு நிறத்தையும் நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட நிறங்களாக ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல ஒரு நெருக்கம் உங்களது வாழ்க்கை துணையோடு ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. தம்பதியரிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்னைக்கு அதிகரிக்கும். ஆனாலும் சில விஷயங்கள் வந்து சீக்ரெட் வந்து இன்னைக்கு வெளியே தெரியறதுனால உங்க வாழ்க்கை துணை மூலமாக சில சங்கடமான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. உட்கார்ந்து பேசி நீங்க அதை வந்து தீர்த்து கொண்டு சங்கடங்களை தீர்க்க உட்கார்ந்து பேச வேண்டிய ஒரு நாள். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக எல்லார் வாழ்க்கை உங்களுக்கு அமையும். மகிழ்ச்சியான ஒரு நாள். சுபகாரியங்கள் தொடர்பான எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உட்கார்ந்து பேசுங்க. நெருக்கம் இன்னைக்கு கண்டிப்பாக உங்க வாழ்க்கை துணை கூட அதிகரிக்கும் நாள். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சிந்தனையின் போக்கில் நல்ல நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய வகையிலும் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது. புதிய ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மதிப்பான ஒரு நாள், கெத்தான ஒரு நாள், மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால நன்மைகள் அதிகமாக நடக்கும். இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். கடன் பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள், நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.